திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் உயிர் துணையே.
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நால்வர் திருவடிகளை வணங்கி நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருநாவுக்கரசர். இவர் நம்மளுக்கு அருளி செய்தது 4ஆம் திருமுறை, 5ஆம் திருமுறை, 6ஆம் திருமுறை. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது 6ஆம் திருமுறை. இந்த 6ஆம் திருமுறையில் 5 பாடல்களை பாடிட்டோம். இப்போ 6வது பாடல்லேருந்து பாட போகிறோம். இது பண் திருத்தாண்டகம், திருச்சோற்றுத்துறையில் அருளி செய்திருக்காரு. பதிகை எண் 44. அதான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா போட்ட உடனே உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வரும். ஆகையினால் பார்த்து சிவபெருமானுடைய திருவருளையும் திருநாவுக்கரசருடைய குருவருளையும் பெறுங்க. பன்னிரு திருமுறைகளையும் பாடணும், படிக்கணும். நாம் இதையெல்லாம் தெரிஞ்சிக்காமல் விட்டு வச்சுருக்கிறோம். எல்லாரும் இந்த திருமுறைகளை பார்த்து தான் மொத்தமே கற்றுக்கிறாங்க. திருமுறையை பாடினா நம்மளுக்கு எந்த குறையும் வராது. வர்றதுக்கு இருக்கிற கஷ்டம் கூட ஓடி போயிடும். திருமுறை படிக்கிறவங்களுக்கும் பாடுறவங்களுக்கும் அப்படி ஒரு தைரியமும் தெம்பும் துணிச்சலும் வரும். பன்னிரு திருமுறைகளையும் பாடுங்க. அதுலேயும் நால்வருடைய தேவாரம் திருவாசகத்தை பாடுங்க. இல்லமும் உள்ளமும் செழிக்கும். நம்மளுடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். இப்போ வாழுங்காலத்துக்கு நமக்கு என்னெல்லாம் வேணுமோ அதையெல்லாம் தேவார பாடலில் கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி திருப்புகழ்லையும் மொத்தம் இருக்குது. குழந்தை வரமா, வேலை வேணுமா, குடும்ப ஒற்றுமை வேணுமா, கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற பிரச்சனை தீரணுமா, எங்கேயும் போவானாம். அந்த செந்தில் ஆண்டவனை பாதத்தை சரணடைஞ்சால் போதும். அருணகிரிநாதர் திருப்புகழை அப்படி கொடுத்துருக்காரு. இந்த நால்வரும் தேவாரம் திருவாசகத்தில் உங்களுக்கு இதெல்லாம் வேணுமோ, எதெல்லாம் வேணுமோ, வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வேணுமா, மூவரையும் பாடுங்க. சிவபெருமானே வேணுமா, மாணிக்க வாசகர் அருளி செய்த திருவாசகமும் திருக்கோவையும் பாடுங்க.
திருவாசகம்.
என் பெருமான் நம்ம தலைமையிலேயே வந்து உட்காந்து நம்ம மடியிலேயே உட்காந்துருப்பார். அப்படி ஒரு அருமையான தேவாரமும் திருவாசகமும் இதையெல்லாம் பாடி இறைவனுடைய திருவருளை பெறுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
என்னமோ இந்த அம்மா சொல்லி கிடக்குறாங்க, இதுக்கு வேறு வேலை வெட்டி கிடையாது, இதெல்லாம் போட்டு பணம் சம்பாதிக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. பணம் சம்பாதிக்கக்கூடிய வழி இது இல்லை. பணம் சம்பாதிக்கணும்னு நினச்சேன்னா இப்போ நடக்கிற ட்ரெண்டிங், நாங்கள் ரெண்டு பேரும் டெய்லி வீட்டில் போட்டுக்கிற சண்டையை போட்டாலே போகிறோம், பல லட்சம் ஓடும். ஏங்க பாத்ரூமில் போட்டால் லைட்டை நிறுத்தலையா, நான் பாத்ரூம் ஆண்ட வரும்போது நிறுத்துவேன்வார். அந்த ஒரு ரெண்டு வரி எடுத்து போட்டேன்னா அது பாட்டுக்கு ஓடும். கரண்ட் அடுப்பை பற்ற வைப்பார், நிறுத்த மாட்டார். அதையெல்லாம் இதெல்லாம் ஒரு வரியை போட்டு ஷார்ட்ஸில் போட்டோம்னா அதுவே அத்தை பார்ப்பாங்க, அது என்னமோ அதில் அதிசயங்கிற மாதிரி. ஆனால் ட்ரெண்டிங்காக வாழறது பெரிய விஷயம் கிடையாது. இன்றைக்கி இது ட்ரெண்டிங்கு, நாளைக்கு வேறு எதுவோ ட்ரெண்டிங். இது என்னன்னைக்கும் நிலச்சி இருக்கக்கூடியது. இறைவனுடைய புகழை பறைசாத்துறது மூலம் இப்பவும் பிற்பாடும் இது போன ஜென்மம் புண்ணியம் இருந்தால் மட்டும்தான் இதெல்லாம் பாடவும் படிக்கவும் நம்மளுக்கு இறைவனுடைய திருவருள் கிடைக்கும். இல்லைன்னா ஒரு முனிவர் சொன்ன மாதிரி, நான் அடுத்த பிறவியில் பண்ணியா பிறப்பேன், அந்த நேரத்தில் என்னை வந்து கூட்டின்னு வந்துருங்கன்னா, அப்போ சீடர்கள்லாம் போனாங்களாம். வாப்பா உன்னை நாங்கள் இந்த கத்தியால் வெட்டுறோம், நீ செத்த உடனே நம்ம பழையபடியாக முனிவர் ஆகிடுவேன், அதெல்லாம் வேணாம், எனக்கு இதுவே சுகமாகுது அப்படின்னு வரான். அந்த மாதிரி நமக்கு தெரியாமல் அப்படியே போயிடுவோம். அந்த புண்ணியம் இருக்கிற போன ஜென்மத்தில் நம்ம செய்த புண்ணியம் இருக்கிறதுனால தான் இந்த ஜென்மத்தில் சிவபெருமானுடைய புகழை பரசாத்தவும் நால்வருடைய புகழை பரசாத்தவும் 63 நாயன்மார்களுடைய வரலாறை தெரிஞ்சுக்கிட்டும் 12 திருமுறைகளையும் படித்து கொண்டு வந்து சேர்க்கறதும் திருப்புகழும் தேவாரமும் அந்த அபிராமி அந்தாதி, சகலகலாவல்லி மாலை, சுப்பிரமணிய திருவிருத்தம், சுப்பிரமணிய புஜங்கம், இந்த மாதிரி நிறைய எல்லாம் போட்டிருக்கேன்.
வரலாறு அபிராமி அந்தாதி, அந்தாதி 100 பாடல்.
அது யாரால? எங்கள் அப்பனுடைய திருவருளால். அவனுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் இதெல்லாம் நடக்கும். ஆகையினால அவனுடைய அருளை பெறணும்னா இதையெல்லாம் பாடுங்க, படிங்க. இப்போவும் நம்மளுக்கு கெத்து, போய் சேர்ந்த பிறகும் நம்மளுக்கு கெத்து. ஓ, அடியார் வராங்க, நீங்கள் இந்த வேஷமெல்லாம் போட்டால் தான் அடியார் இல்லை. சிவபெருமான மனசார வேண்டவங்க எல்லாரும், நினைக்கிறவங்க எல்லாரும் அடியார் தான். அவருக்கு தெரியும் யார் நினைக்கிறா யார் நினைக்கலன்னு. அந்த மாதிரி நாம் மனுஷாலை ஏமாற்றலாம், மகேசனை ஏமாற்ற முடியாது. வாங்க, திருச்சிற்றம்பலம். 6ஆம் திருமுறை, பண் திருத்தாண்டகம், திருச்சோற்றுத்துறை, பதிக எண் 44, திருநாவுக்கரசர் தேவாரம்.
திருத்தாண்டகம் மூன்றாம் பதிகம்.
ஆர்த்தவனே உலகெல்லாம் நீயே ஆகி அமைந்தவனே அளவிலா பெருமையானே கூர்த்தவனே குற்றாலம் மேய கூத்தா
கொடுமூ
கொடுமூயிலையது ஓர் சூளம் ஏந்தி பேர்ந்தவனே பிரளயங்கள் எல்லாம் ஆய பெம்மான் என்று எப்போதும் பேசும் நெஞ்சில்
பெம்மான் சேர்ந்தவனே
சேர்ந்தவனே திருச்சோற்று துறை உளானே திகழ் ஒளியே சிவன் உன் அபயம் நானே.
உலானே சிவனே உன் அபயம் நானே.
வானவனாய் வன்மை மனத்தினானே மாமணி சேர் வானோர் பெருமான் நீயே காணவனாய் ஏனத்தின் பின் சென்றானே கடிய அரணங்கள் மூன்று அட்டானே தானவனாய் தன் கையிலை மேவினானே தன் ஒப்பார் இல்லாத மங்கைக்கு என்றும் தேனவனே திருச்சோற்றுத்துறை உளானே திகழ் ஒளியே சிவனே உன் அபயம் நானே.
சிவனே உன் அபயம் நானே.
பார்த்தீங்களா? ஒருத்தவங்க அம்மா இந்த மாதிரி தேவாரம் திருவாசகம்லாம் இருக்குது, உங்களுக்கு தெரியுமாம்மா? ஐயோ அதெல்லாம் பெரிய பாடலுங்க, பெரிய பாடல் தான்.
பாடுங்க பாடுங்க.
ஒவ்வொரு பாடலாக பாடுங்க. இப்போ இதை மட்டும் எடுத்துன்னு போய் பாடுங்க. வானவனாய் வன்மை மனத்தினானே மாமணி சேவானோர் பெருமான் நீயே காணவனாய் ஏனத்தின் பின் சென்றானே கடிய அரணங்கள் மூன்று அட்டானே தானவனாய் தன் கையிலை மேவினானே தன் ஒப்பார் இல்லாத மங்கைக்கு என்றும் தேனவனே திருச்சோற்று துறை உளானே திகழ் ஒளியே சிவனே உன் அபயம் நானே.
என்றும் ஏனவனே சொட்டு உலானே திகழொளியே சிவனே உன் அபயம் நானே.
எப்படி சொன்னார் பார்த்தீங்களா? எவ்வளோ அருமையாக புகழ்றார் பார்த்தீங்களா?
வானவனாய் வந்து மனத்தினானே
ஆர்த்தவனே உலகெல்லாம் நீயே ஆகி அமைந்தவனே அளவிலா பெருமையானே கூர்ந்தவனே குற்றாலம் மேய கூத்தா கொடு மூ இலையது ஓர் சூளம் ஏந்தி பேர்ந்தவனே பிரளயங்கள் எல்லாம் ஆய பெம்மான் என்றும் எப்போதும் பேசும் நெஞ்சில் சேர்ந்தவனே திருச்சோற்றுத்துறை உளானே திகழ் ஒளியே சிவனே உன் அபயம் நானே.
குற்றாலம் எல்லாம் பெம்மான் என்று எப்போதும் பேசும் திருச்சோற்றுத்துறை உலானே திகழொளியே சிவனே உன் அபயம் நானே.
படைச்சாரு, படைச்ச வண்ணம் எப்படியெல்லாம் சுழற்சி நடக்கணும்னு நிகழ்த்தி வச்சிட்டாரு.
பிரளயம்.
அது பிரகாரம் எல்லாம் நடக்குது.
பேர்ந்தவனே! பிரளயங்கள் எல்லாம் ஆய பெம்மான் என்று எப்போதும். இங்கே இருக்கிறது அங்கே போவோம், அங்கே இருக்கிறது இங்கே வரும். இதில் யாரெல்லாம் உள்ளே போகணும், யாரெல்லாம் வெளியே வரணும்னு ஒரு நியதி வச்சிருக்கிறாரு. யாரை வச்சிருந்தா மறுபடியும் சுழற்சி நடக்கும் அப்படின்றதெல்லாம் அவர் பார்ப்பார். எல்லாம் முடிஞ்சிட்ட பிறகு ஒரு படகு எடுத்துன்னு வந்து யாரெல்லாம் காப்பாற்றணும், யாரெல்லாம் மறுபடியும் வரணும் மேலே அப்படின்றவங்கெல்லாம் இட்டுன்னு போய் கரை சேர்த்து திருப்பியும்
புதிய
புதியதோர் உலகம் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு புதிய உலகத்தை செய்வார், உண்டாக்குவார்.
உலகத்தை உண்டாக்கி
பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு சொல்லி இந்த சுழற்சி நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த யுகங்கள் மாறி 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 வந்துக்கிட்டே இருக்கும். இதை இறைவன் செய்துக்கிட்டு இருக்காரு. அருமையாக ஒவ்வொரு பதிவுலையும் நமக்கு சொல்கிறாங்க. நாம தான் கண்ணே பார்க்காத, காதே கேட்காத, எதுவும் அழியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஊழிக்காலம்னு ஒன்று இருக்குது, அது நடக்கும் அப்படின்னுட்டு சொல்லிக்கிட்டு தான் இருக்கார். படைச்சதெல்லாம் அப்படியே இருந்தால் அப்புறம் எப்படி ஆவறது? நம்மளை படைச்சாரு, படைச்சி அப்படியே வயசாகாமையே இருக்கிறோமா?
திரும்ப புதுசாக
எல்லாம் முடியுது. கடைசியில் போயிட்டு மறுபடியும் மறு சுழற்சி ஆகுது. யார் வயிற்றுலையோ யார் கர்ப்பத்திலையோ போய் பிறக்கிறோம். இதையெல்லாம் வேணான்னா என்ன செய்யணும்? இறைவனுடைய திருவடியை சேர்றதுக்கான பணியை செய்யணும். அந்த மாதிரி இதையெல்லாம் படைச்சி காத்து அருளி நம்மளுக்கு மறைத்து செய்கிறவன் என் பெருமான். அவனுக்கு தெரியும் நம்மளை எப்பெல்லாம் வந்து காக்கணும், எப்பெல்லாம் நம்மளை கூட்டிகிட்டு போகணுன்றது. இந்த பன்னிரு திருமுறையெல்லாம் பாடுங்க, படிங்க. தினம் ஒரு பாடல்னு படிங்க. நீங்கள் மொத்தமாக படிக்க வேணாம். ஐயோ இந்த புக்கெல்லாம் பார்த்து பயப்படாதீங்க. எல்லாம் பார்த்தா தான் பயமாக இருக்கும். பலாப்பழம் அந்த பெருசு இருக்குது, அதை பார்த்து பயப்படுறீங்களா? அது மேலே முள் இருக்குது, அதை பார்த்து பயப்படுறீங்களா? அதை வெட்டி வகுந்து அதுக்குள்ளே சொலை இருக்குதுன்னு சாப்பிட்றோம்ல, அந்த மாதிரி தான் இந்த 12 திருமுறைகளும் 63 நாயன்மார்களுடைய வரலாறும் அப்படி பழச்சோலை போல அந்த பழத்துக்குள்ளே மூடி கிடக்குது.
தேவாரம்
அதை வெட்டி ஒரு ஒரு சொலையாக எடுத்து சுவைச்சு பாருங்க, அப்படி ஒரு தேவ அமிர்தம் போல இருக்கும். நம்மளுடைய ஆயுட்காலம் நல்ல முறையில் நாம் வாழ்ந்து அனுபவிச்சுட்டு இறைவனுடைய திருவடியை சேருவோம். அகால மரணம் சம்பவிக்காது. அதை மாதிரி நடக்கிறது இருந்தால் கூடமும் இறைவனுடைய திருவருளால் மடமாற்றி விடப்படும். அதாவது இப்போ இப்படி தான் போகணும்னு இருக்கிறவனுக்கு காலில் ஒரு கட்டை விரல் போகுன்ற கதை தான். அது மாதிரி இறைவனுடைய திருவருளை அவன் சிந்திச்சான் அப்படின்றதுனால ஒருத்தர் ஜோசியர், ஒரு ஆளுக்கு நேரம் சரியில்லைன்னு ஜோசியர்கிட்ட போனாராம். அவர்கிட்ட போன போது அவர் சொன்னாராம், இது ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, நாளை கழித்து மறுநாள் வாங்க நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாராம். ஏன்னா இவர் இன்னைய மாலை பொழுதுலேயே போய் சேர போகிறாரு அப்படின்றது அவருக்கு தெரிஞ்சு போச்சு, நீங்கள் போயிடுங்கன்ட்டாராம். இவர் என்ன பண்ணியிருக்காரு, நல்ல மழை பெஞ்சிருக்குது. அதுதான் அருணகிரிநாதர் மாதிரி கோபுரத்துலேருந்து விழும்போது முருகான் கத்தனா இருப்பாருங்க. அந்த மாதிரி இவர் என்ன பண்ணார், நல்ல மழையில் நனைய முடியலையேன்னு சொல்லிட்டு ஒரு கோயில் மண்டபம் உடஞ்சி செதஞ்சு கிடக்குது, அதில் போய் ஒதுங்கினாராம்.
பழைய மண்டபத்தை
அதுங்களை போய் ஒதுங்கின போது, ச்சே எவ்வளோ அழகாக இருக்குது இந்த கோயில், இதை புனரமைச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சாராம். அவருக்கு இருந்த
இது தீவினை தீவினை
போயிடுச்சு, அவருடைய ஆயுட்காலம் இன்னையோட முடியணுன்றது பன்மடங்காக ஆயிடுச்சு, ஆயுள் பெருகிடுச்சு.
பெருகிச்சு. அந்த நினைச்சது வரைய
மறுநாள் வராரு, நீங்கள் மறுநாள் இல்லாத மறுநாள் வர சொன்னீங்களே, ஜாதகத்தை எடுத்துன்னு வந்துக்கிறேன் அப்படின்னாராம். அவரு மண்டையை பிச்சுக்கிறாராம், எப்படி நிகழ்ந்ததுன்னுட்டு. அப்படி தியானத்தில் அப்படி பார்க்கும்போது பாவத்தெல்லாம் பார்த்தாராம். ஓ, நீங்கள் நேற்று எங்கே போனீங்கன்னு. இந்த மாதிரி ஒரு பாழடைஞ்ச கோயிலில் இருந்தேன், அந்த கோயிலை கட்டணும்னு நினச்சேன்.
மழை வந்தது, அதில் போய் ஒதுங்கினார்.
நீங்கள் அந்த நினச்சதுக்கே உங்களுக்கு பன்மடங்கு ஆயுளும் பகவான் கொடுத்துருக்காரு, இறைவன் உங்களுக்கு அருள் இருக்காரு, அந்த திருப்பணியை செய்யுங்க அப்படின்னாராம்.
நான் வந்து
அந்த மாதிரி நினச்சதுக்கே இப்படி நாம் செய்தால் எப்படி இருப்போம்? அதை தான் சொல்கிறது. நம்மளுடைய ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் தரக்கூடியவன் நம்ம சிவபெருமான். அந்த இறை அருளை பெற பன்னிரு திருமுறைகளையும் பாடுங்க, படிங்க.
திருப்பதி
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.